நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஒன்று அரசர்கள் பத்தொன்பது பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. எலியா அங்கிருந்து சென்று சாப்பாற்றின் மகன் எலிசாவை கண்டார். அப்பொழுது அவர் ஏர்பூட்டி உழுது கொண்டிருந்தார். அவருக்கு முன்னே பதினோரு ஏறுகள் இருந்தன. பனிரெண்டாம் ஏரை தாமே ஓட்டிக் கொண்டிருந்தார். எலியா அவரிடம் சென்று தம் மேலாடையை அவர் மீது தூக்கி போட்டார். எலிசா அவரை கடந்து செல்கையில் ஏர் மாடுகளை விட்டுவிட்டு எலியாவிடம் ஓடி வந்து, நான் என் தாய் தந்தையிடம் விடை பெற்று வர அனுமதி தாரும், அதன் பின் உம்மை பின் செல்வேன் என்றார். அதற்கு அவர், சென்று வா, உனக்கு நான் செய்ய வேண்டியதை செய்துவிட்டேன் என்றார். எலிசா எலியாவை விட்டு திரும்பி வந்து ஏர் மாடுகளை பிடித்து அடித்து தாம் உழுத கலப்பைக்கு நெருப்பு மூட்டி அம்மாட்டு இறைச்சியை சமைத்து மக்களுக்கு பரிமாற அவர்களும் அதை உண்டனர். பின்பு அவர் புறப்பட்டு போய் எலியாவை பின்பற்றி அவருக்கு பணிவிடை செய்யலானார். சிந்தனை. எலியா விண்ணுலகிற்கு எடுத்து செல்லப்படும் போது அவருடைய மேலாடை எலிசாவின் கைக்கு வருகிறது. அதுவே எலியாவின் அதிகாரமும் அருளும் எலிசா பெறுவதற்கு அடையாளமாக உள்ளது. ஓர் இறைவாக்கினர் தமக்கு பின் வரவேண்டிய இறைவாக்கினர் ஒருவருக்கு அருள்பொழிவு செய்வதை விவிலியத்தில் முதல் முறையாக பார்க்கிறோம். எலியா ஏர்மாடுகளை அடித்து சமைத்து மக்களுக்கு பரிமாறிவிட்டு எலியாவை பின் செல்வது அவரது அர்ப்பணத்தை வெளிப்படுத்துகிறது. அவர் மக்களுக்கு அளிக்கின்ற விருந்தை ஆண்டவரின் அழைப்பிற்கு நன்றி விருந்தாகவும் கருதலாம். எனவே நாம் என் நிலையில் அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை நாம் அறிந்து அதன்படி நாம் செயல்பட முன் வருவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.